அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஒரு நாள் நாம் அனைவரும் அல்லாஹ்வின் முன்னிலையில் நிற்க வேண்டியிருக்கும். அந்த நாளில் கேட்கப்படும் முதல் கேள்வி தொழுகை பற்றியது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருக்குர்ஆனில் சூரா அல் அன்கபூத்தில் கூறுகின்றான், தொழுகையை நிலைநாட்டுங்கள், நிச்சயமாக தொழுகை தீமையையும் அநீதியையும் தடுக்கிறது என்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் மற்றும் காஃபிற்கு இடையேயான வேறுபாடு தொழுகைதான். அதாவது தொழுகை என்பது நம் நம்பிக்கையின் அடையாளம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் மனிதனிடம் கேட்கப்படும் முதல் விஷயம் தொழுகை பற்றியதாகும். அது சரியானதாக இருந்தால் மற்ற எல்லா அமல்களும் சரியாக இருக்கும். அது தவறாக இருந்தால் மற்றவை அனைத்தும் தவறாகும் என்று. இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? அல்லாஹ் நம்முடைய தொழுகையை பார்த்து நம்முடைய வாழ்வின் தரத்தை நிர்ணயிப்பான். தொழுகையை விட்டு விட்டவர்களின் நிலை பற்றி சூரா மரியமில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறுகிறான், அவர்கள் தொழுகையை விட்டு விட்டார்கள், காம ஆசையில் மூழ்கினார்கள், அவர்கள் நரகத்தில் விழுவார்கள் என்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் தொழுகையை விட்டு விடுகிறாரோ அவனுக்கு மறுமையில் எதுவும் கிடையாது என்று. இது நமக்கு மிக பெரிய எச்சரிக்கை. தொழுகைதான் நம்மை பாதுகாக்கும். நம்முடைய தொழுகை மறுமை நாளில் நமக்காக வாதிடும். நான் அவனை தூக்கி எழுப்பினேன், அவன் அல்லாஹ்வை நினைத்தான் என்று சொல்லும். தொழுகை ஒரு கவசம் போல நம்மை காப்பாற்றும். நேரத்தில் தொழுவது அல்லாஹ்வின் அருளை ஈர்க்கும். தொழுகையை நாம் நேரம் தவறாமல் செய்ய வேண்டும். கவனத்துடன் சுஜூத் செய்ய வேண்டும். உலக சிந்தனைகளை விட்டு அல்லாஹ்வை நினைத்து தொழுகையை நாம் நிறைவேற்ற வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் தொழுகையை அழகாக நிறைவேற்றுகிறாரோ அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று. தொழுகை நம்முடைய இதயத்தை அமைதிப்படுத்தும். அது அல்லாஹ்வுடன் நம்மை இணைக்கும் பாலமாகும். நம்முடைய கஷ்டங்கள் துயரங்கள் அனைத்துமே நீங்கி நமக்கு நிம்மதி கிடைக்கும். நான் தொழுகையிலேயே மன அமைதியை காண்கிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, மறுமை நாளில் நமக்கு பாதுகாப்பாக நிற்கும் ஒன்று இருந்தால் அது தொழுகைதான். அதனை தவறாமல் செய்யுங்கள். அல்லாஹ் நம்மை தொழுகையை நேசிப்பவர்களாகவும் அதனை காக்கும் அடியார்களாகவும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.